வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி இலங்கை விஜயம், சபாநாயகரை சந்தித்தார் ஐநா செயலாளர் நாயகம். பரவிப்பாஞ்சான் மக்கள் மூன்றாவது நாளாகவும் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில். ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இணையதளத்தை ஹேக் செய்தமை தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு பிணை. G20 மாநாட்டை முன்னிட்டு கிழக்கு சீனாவில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி ஜேக்கப் சூமா இன்று அதிகாலை நாட்டிற்கு வருகை தந்துள்ளார். விஜயத்தின் ஒரு கட்டமாகவே தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி இலங்கையை வந்தடைந்துள்ளார். எரிபொருள் நிரப்புவதற்காக தென்னாப்பிரிக்க ஜனாதிபதியை ஏற்றிய விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளதாக விமான நிலைய கடமை நேர முகாமையாளர் குறிப்பிட்டார். இலங்கை நேரப்படி அதிகாலை 1:30 அளவில் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்ட விமானம் 2 மணித்தியாலங்களின் பின்னர் புறப்பட்டுச் சென்றுள்ளது. இந்த காலப்பகுதியில் தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி விமான நிலையத்தில் உள்ள மிக முக்கிய பிரமுகர்களுக்கான பகுதியில் தங்கியிருந்ததாகவும் விமான நிலைய தகவல்கள் தெரிவித்துள்ளன. இலங்கை விஜயத்தில் ஈடுபட்டுள்ள ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் பான் கி மூன் சபாநாயகர் கரு ஜெயசூரியவை இன்று காலை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது பிரதி சபாநாயகர் திலங்க சுமதிபாலவும் கலந்து கொண்டிருந்தார். அத்துடன் அமைச்சர்களான லக்ஷ்மண் கிரியல்ல, நிமல் ஸ்ரீபாலடி சில்வா, ரவுப் ஹக்கீம் ஆகியோரும் ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகத்துடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது பிரசன்னமாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதனையடுத்து யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்யவுள்ள பான் கி மூன் அங்கு மீள்குடியேற்றப்பட்ட மக்களையும் சந்திக்கவுள்ளார். தமது யாழ் விஜயத்தின் பின்னர் ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் இன்றிரவு கொழும்பில் விசேட செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொள்ளவுள்ளார். ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இணையதளத்தினுள் ஊடுருவி அதன் தரவுகளை மாற்றுவதற்கு முயற்சி செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட பாடசாலை மாணவனும் இளைஞனும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் கொழும்பு பிரதம நீதவான் கிஹான் பிலப்பட்டிய முன்னிலையில் இன்று ஆஜர் செய்யப்பட்டதை அடுத்து பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். 17 வயதான பாடசாலை மாணவன் தலா 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டார். மற்ற சந்தேக நபர் தலா 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 4 சரீர பிணைகளிலும் 25,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணை நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கலேவல தம்புள்ள பிரதான வீதியின் யட்டிக்கல் பொத்த பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 4ஆக உயர்ந்துள்ளது.
வேன் மற்றும் பயணிகள் போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் பஸ் ஆகியன இன்று அதிகாலை மோதுண்டு விபத்துக்குள்ளானதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களில் 4 வயதுடைய சிறுபிள்ளை ஒன்றும் வேனின் சாரதி மற்றும் 2 பெண்களும் அடங்குகின்றனர். இவர்கள் சிலாபத்திலிருந்து மாதுரோயா நோக்கி மத அனுஷ்டானம் ஒன்றில் கலந்து கொள்வதற்காக சென்று கொண்டிருந்த போதே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேரே விபத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் தம்புள்ளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காலி மாகொல்ல சுதர்மா மகா வித்தியாலயத்தின் முன்பாக இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வேன் ஒன்று சைக்கிளில் மோதியதனாலேயே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. வாய் பேச முடியாத ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் 49 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையாவார். விபத்துக்கு காரணமான வேனின் சாரதி தப்பிச் சென்றுள்ளதுடன் குறித்த வாகனத்தின் முற்பகுதி இலக்கு தகடு சம்பவ இடத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் காலி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்கின்றனர். வவுனியா மற்றும் கிளிநொச்சி பகுதிகளில் திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய 7 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த சில மாதங்களாக திருட்டுச் சம்பவங்கள் அதிகரித்து வந்த நிலையில் விசேட குழு ஒன்றின் மூலம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை அடுத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் சந்தேக நபர்களால் திருடப்பட்ட தங்க நகைகள், இலத்திரனியல் உபகரணங்கள், வாள், கத்தி, துப்பாக்கி மற்றும் 2 கைக்குண்டுகள் உள்ளிட்ட பல பொருட்கள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர்களால் திருடப்பட்ட பொருட்களை கொள்வனவு செய்தவர்களும் கைது செய்யப்பட்டவர்களில் அடங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களை வவுனியா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். ராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் உள்ள தமது காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிளிநொச்சி பரவிப்பாஞ்சான் மக்கள் ஆரம்பித்த கவனஈர்ப்பு போராட்டம் இன்றும் 3வது நாளாக தொடர்கின்றது. தமது காணிகளை விடுவிக்குமாறு கோரி மக்கள் மேற்கொண்டிருந்த தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் கடந்த மாதம் 17ஆம் தேதி தற்காலிகமாக கைவிடப்பட்டது. எனினும் வாக்குறுதி அளிக்கப்பட்டவாறு காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள எஞ்சிய காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தியும் பரவிப்பாஞ்சான் மக்கள் நேற்று முன்தினம் கவனீர்ப்பு போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவரின் வாக்குறுதிக்கு அமைய தமது போராட்டத்தை கைவிட்ட போதிலும் தமது காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படாமையினால் மீண்டும் போராட்டத்தை ஆரம்பிக்க நேரிட்டதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். ராணுவத்தினால் சுவீகரிக்கப்பட்டிருந்த 17 ஏக்கர் காணியை விடுவிக்க கோரி கடந்த மாதம் 13ஆம் தேதி தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை பரவிப்பாஞ்சான் மக்கள் ஆரம்பித்தனர். 5 நாட்களாக தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்த பரவிப்பாஞ்சான் மக்கள் கடந்த மாதம் 17ஆம் தேதி எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் வழங்கிய வாக்குறுதியை அடுத்து போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டனர். இந்த நிலையில் ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள சில காணிகள் விடுவிக்கப்பட்டிருந்தன. எவ்வாறாயினும் ராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் சுமார் 10 ஏக்கர் காணி தொடர்ந்தும் காணப்படுவதாகவும் அந்த காணியை விடுவிக்க வேண்டும் என தெரிவித்தும் நேற்று முன்தினம் முதல் பரவிப்பாஞ்சான் மக்கள் மீண்டும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை ராணுவ முகாம் ஒன்றில் ஆரம்பித்துள்ளனர்.
நாளாக நாங்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை ஆரம்பிச்சிடலாம். பனையப்பஞ்சன் காணியை விடுவிக்கிறதுக்காண்டி. ஆனால் இன்று வரைக்கும் எங்களை அரசாங்க அதிபர் வந்து எங்களை சந்திச்சு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்க கூட இல்லை. ஆர்மி கொமாண்டரோட கதைச்சு ஆர்மி கொமாண்டர் சொல்றார், நாங்கள் இந்த நிமிஷம் எங்களோட இடத்தை விட்டு எழும்புறோம், நீங்கள் உங்களுக்கு அரசாங்க அதிபரால தான் பிரச்சனையா இருக்குது என்று அவர் வந்து உங்களை பார்த்து உங்களோட காணியை ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாரு. இல்லை, கொடுத்த காணியே ஒரு பிரியோசனம் இல்லாமல் எல்லாத்தையும் போர்ட் போட்டு வச்சிருக்கிறார், என்னத்துக்காக வேண்டி போர்ட் போட்டு வச்சிருக்கிறாருன்னு சொல்லி அவர் கேட்கிறார். எங்கள்ட காணி வேணும்.
வீடுகளுக்கு சூரிய சக்தி மூலம் மின்சாரத்தை விநியோகிக்கும் திட்டத்திற்கான அபிவிருத்தி பணிகள் இன்று ஆரம்பமாகின்றன. 10 லட்சம் வீடுகளுக்கு சூரிய சக்தியை அறிமுகப்படுத்துவது இந்த திட்டத்தின் நோக்கமாக அமைந்துள்ளது. எரிசக்தியில் தன்னிறைவுடைய நாடாக இலங்கையை மாற்றுவதற்கான இந்த திட்டத்தை மின்சக்தி மற்றும் மீள்புதுப்பித்தல் சக்தி அமைச்சு, இலங்கை மின்சார சபை, தேசிய நிலைப்பெறுதகு எரிசக்தி உள்ளிட்ட நிறுவனங்கள் பலவற்றின் பங்களிப்புடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதனை முன்னிட்டு நாட்டின் 4 பாகங்களில் இருந்து எதிர்வரும் 6ஆம் தேதி கொழும்பு வந்தடையும் வகையில் நியூஸ் ஃபர்ஸ்டினால் பிரச்சார நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம், திருகோணமலை, அம்பாறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய பகுதிகளில் இருந்து பிரசார வாகன தொடரணிகள் கொழும்பை வந்தடையுள்ளன. அதன் பின்னர் சூரிய சக்தி திட்டத்தின் அங்குரார்ப்பண வைபவம் எதிர்வரும் 6ஆம் தேதி ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறவுள்ளது.
மின்சக்தி மற்றும் மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி அமைச்சுடன் Newsfirst இணைந்து அறிமுகப்படுத்தும் சூரிய சக்தியுடனான மின்சக்தி உற்பத்தி தொடர்பான ஒரு பிரசார நடவடிக்கை தான் இன்றைய தினம் இலங்கை பூராகவும் பல்வேறு இடங்களிலே முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்களை போன்ற இன்றைய தினம் பல்வேறு குழுக்கள் ஹம்பாந்தோட்டை, அம்பாறை, திருகோணமலை போன்ற மாவட்டங்களிலே இன்றைய தினம் தங்களுடைய பிரசார நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் இன்றைய தினம் முதலில் யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய அங்குரார்ப்பண நிகழ்வுகளை ஆரம்பித்ததன் பின்னராக அடுத்ததாக நாங்கள் கிளிநொச்சியிலே இந்த நிகழ்வுகளை முன்னெடுத்திருந்தோம். தற்பொழுது நாங்கள் மாங்குளத்திற்கு வந்திருக்கின்றோம். தற்பொழுது மாங்குளம் மின்சார சபை அலுவலகத்திலே எங்களுடைய நடவடிக்கைகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். இன்றைய தினம் நாங்கள் புளியங்குளத்திற்கு இன்னும் செல்ல இருக்கின்றோம். இன்றைய தினம் புளியங்குளத்தில் எங்களுடைய இன்றைய தினத்திற்கான நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. Newsfirst செய்திகளுக்காக மாங்குளத்தில் இருந்து சண்முகநாதன் வினுதர்ஷன்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் கடந்த சில காலமாக காடழிப்பு அதிகமாக இடம்பெற்று வருகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் துணுக்காய் மற்றும் ஒட்டிச்சுட்டான் ஆகிய பகுதிகளிலேயே அதிகளவான காட்டு மரங்கள் வெட்டப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த காடழிப்பின் காரணமாக முதிரை, பாலை, யாவரணை மற்றும் தேக்கு உள்ளிட்ட பெருமதியான மரங்கள் அழிவடைந்து வருகின்றன.
உள்ள காட்டு மரங்களை எல்லாம் வந்து வெட்டி தரைச்சு ஏற்றி கொண்டு போயினோம். காட்டில் உள்ள மரங்கள்னு சொல்லிக்கல முதிரை, பாலை, வேம்பு அப்படிப்பட்ட மரங்களை எல்லாம் வெட்டி வெட்டி ஏற்றி கொண்டு போகணும். எங்களுக்கு அந்த மரத்தை வெட்டினால் அதுக்காகிய மரத்தை நட்டு தந்தால் அது வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வரும், மழையும் எங்களுக்கு குறையாது. இது அதுகளை வெட்டாமல் அப்படியே வெட்டி எடுத்து கொண்டு போய் கவலையாக கிடக்குது பார்த்துட்டு எங்களுக்கு.
இந்த காடழிப்பின் காரணமாக முதிரை, பாலை, யாவரணை மற்றும் தேக்கு உள்ளிட்ட பெறுமதியான மரங்கள் அழிவடைந்து வருகின்றது. மேலும் இந்த மரங்கள் காடுகளில் வைத்து பலகைகள் ஆக்கப்படுவதுடன் வெளி மாவட்டங்களுக்கு சட்டவிரோதமாக கடத்தப்படுவதாகவும் மக்கள் அங்கலாய்க்கின்றனர்.
மாவட்டத்தில் காடழிப்புகள் வெகு விரைவாக நடந்து கொண்டு போகுது. அப்ப இந்த காடழிப்பு விரைவாக நடந்து கொண்டு போற நேரத்துல அந்த இடத்துக்கு மாற்று மரங்களை கட்டாயமாக வைக்கணும். நாங்கள் அந்த மாற்று மரங்களை வைக்காமல் விட்டால் அந்த இடத்துக்கு வேற குடியேற்ற திட்டங்களை கொண்டு வந்து அரசாங்கம் கட்டாயம் அந்த இடத்துல குடியேற்றத்தை கட்டாயம் அமர்த்தியே தீரும். ஆன முறையில் எங்களுக்கு அந்த அழித்த காடுகளுக்கு நீங்கள் கட்டாயம் அதுக்கு மாற்று மருந்து ஒரு மரம் வச்ச தரிச்சால் அதுக்கு 4 மரம் கட்டாயம் வைத்தே ஆகணும். அந்த
தமது வீட்டு தேவைகளுக்கு பலகைகள் இல்லாத நிலையில் பெறுமதிமிக்க மரங்கள் சட்டவிரோதமாக கடத்தப்படுவதாக அவர்கள் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இத்துடன் இன்றைய நாளுக்குரிய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.